எப்படி ரெப்டிசல் ஆகும் கேஸ்? எப்படி ஓட்டணும் எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா வண்டியுமே வந்து எண்பது கிலோமீட்டர் லாக் பண்ணி வச்சிருக்கான்,
எண்பதுல எழுபது
எழுபது கிலோமீட்டர் லாக் பண்ணி வச்சிருக்கான்.
ஸ்பீடு வேக
மைலேஜ் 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 பதிமூணு கிலோமீட்டர் ஓடணும்னு கேக்குறான் இந்த வண்டிக்கு.
எவன் செத்தாலும் பரவாயில்ல,
எந்த வண்டிக்கு?
எவன் செத்தாலும் காலியா இருந்தாலும் பரவாயில்ல.
பதிமூணு கிலோமீட்டர் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு மைலேஜ் கேக்குறான். எப்படியா கொடுப்ப? ஒரு hospital விட்டு இன்னொரு hospital வந்து பேஷண்ட் ஏத்துறாங்க. என்ன மாதிரி ஸ்டேஜ் ஏத்துறா தெரியுமா? ஒரு எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டர் கேஸ்பின் ஸ்டேஜ், இன்னும் பத்து நிமிஷம்ல கால் மணி நேரத்துல அந்த உயிர் போயிடும். அது அந்த எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டருக்கும் தெரியும், கூட இருக்கிற நர்ஸுக்கும் தெரியும், அந்த கேஸ் எடுக்கிற என் மெடிக்கல் டெக்னீஷியனுக்கும் தெரியும். இவன் சாவச்சிருவானா, இவன் செத்துருவான், ஆஸ்பத்திரி போறதுல இவன் செத்துருவான், இவனை காப்பாற்ற முடியாதுன்றது தெரியும். இருந்தாலும் இவன் ஐடி குத்துட்டான், அவன் கேஸ குத்துட்டான். நடுவுல யாரு? இஎம்டி பைலட். அவன் உள்ள போறான்னு நான் வெளியே போறான்னு, ரெண்டு பேரும் சேர்ந்து போறான்னா அந்த உசுரை வந்து ஆஸ்பத்திரியில போய் சேர்க்க முடியும். சொல்லு. எழுபது கிலோமீட்டர் லாக் பண்ண வந்து இவன் ஓட்டுவானா? சொல்லு பாக்கலாம், ஓட்டுவானா?
அவன் நூத்தி பத்து அவன் நூத்தி பத்துல போவான். அவன் ஓனர்
பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுத்தா ஓட்டி காப்பாற்ற முடியுமா உயிரை? ஏய் காப்பாத்துறா சிங்கம், பயோடாட்டா வச்சிருக்கிறேன், பால்டாயில் குடிச்சிருக்கிறான். hospital கம்பவுண்டர் சொல்றான், ஏய் இன்னும் அஞ்சு நிமிஷம் செத்துருவான் அப்படின்னு. நானும் இஎம்டி கேக்குறேன், ஏய் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம், செத்துட்டா இங்கே விட்டு போடலான்னு. இருபத்தி எட்டு வயசு பையன், எத்தனை வயசு? இருபத்தி எட்டு வயசு வாலிப பையன் காதல் தோல்வியில பால்டாயில் குடிச்சிருக்கான். ரெக்கார்டு இருக்கு எங்கிட்ட, காப்பாத்திருக்க. எங்க பேரணாம்பட்டுல இருந்து நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர், எவ்வளவு? நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் அடுக்கம்பாறை மெடிக்கல் காலேஜுக்கு போனோம். இஎம்டி என்ன தெரியுமா சொன்னா, அவன் மெடிக்கல் டெக்னீஷியன் அண்ணா, உயிரோட ரொம்ப நம்ம வந்துட்டோம், அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி அந்த உயிர் போச்சுனாக்கா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்காரன் கேஸ் எத்துன்னு போவாதனால தான் செத்துட்டான்னு சொல்லுவான். கடவுள் ஒருத்தங்கிறான், ஏத்துனா போலாம் அப்படின்னா என்ன பண்ணா, ஏத்துனா போலான்னா ஏத்திட்டேன் கேஸ்.
ஏத்துனா போலான்ட்டான்.
அந்த ஸ்டேரிங்ல உட்காந்தோம்னா கடவுளை கும்பிட்டேன், ஆண்டவா இவன் உயிர் என் வண்டியில போக கூடாது சாமி, இவனை எப்படியாவது உயிரோட குடும்ப ஆஸ்பத்திரியில சேர்த்தணும்னு நினைச்சேன். ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஓட்டேன். எவ்வளவு நேரம்? நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல ஓட்டேன். நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல ஓட்டி தம்ம தம்ம தம்மன்னு கேஷுவாலிட்டியில சக்சஸ் உள்ளான். Super doctor. உடனே அவன் வாயை தந்து உள்ள இந்த பெருசை விட்டு செயற்கை சுவாசம் வச்சு மூக்குல டியூப்பை விட்டு வயிற்று வந்து எடுக்கிறான். சிகப்பும் ரோஸும் கலந்த மாதிரி வருது வெளியே,
தண்ணி கொடுப்பா, தண்ணி கொடுப்பா,
வெளியே வருது. அவ்வளவு அழகா அவங்க லைஃப சேவ் பண்ணாங்க.
அவன் சொன்ன மாதிரி எழுபதுல போனா காப்பாத்திக்க முடியுமா?
நீ சொன்ன மாதிரி எழுபது லாக் பண்ணி நான் ஐம்பதுல போயிருந்தேன்னா அந்த உயிரை காப்பாற்ற முடியுமா?
நம்மளும் சேத்துல வந்துருக்கோம்.
தண்ணி தண்ணி கொடுப்பா, தண்ணி கொடுப்பா.
சொல்லு பார்க்கலாம். முடியாது. எதுக்காக லாக் பண்ற? எதுக்காக லாக் பண்ற சொல்லு பார்க்கலாம்.
எந்த ரூல்ஸ் ஆம்புலன்ஸ் எழுபது லாக் பண்ணு.